தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே பேராவூரணி புதிய பேருந்து நிலையம் அருகில் முடப்புள்ளிக்காடு ஏந்தல் என்கிற இடத்தில் அமைந்துள்ள நீலகண்ட பிள்ளையார் கோவில் நீரிழிவு குறைபாட்டை போக்கும் தலமாக திகழ்கிறது. இது பற்றி விரிவாக பார்க்கலாம் வாருங்கள்.
நவம்பர் 14ஆம் தேதி சர்வதேச நீரிழிவு நோய் விழிப்புணர்வு தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. உலக சுகாதார அமைப்பு 2022ஆம் ஆண்டு வெளியிட்ட அறிக்கையின்படி உலகம் முழுவதும் 830 மில்லியன் மக்கள் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருந்தனர். இந்தியாவில் 212 மில்லியன் நீரிழிவு நோயாளிகள் உள்ளனர். 2025ஆம் ஆண்டு வாக்கில் நீரிழிவு நோயாளிகளில் 75 விழுக்காட்டுக்கும் அதிகமானோர் வளரும் நாடுகளில் வசிப்பார்கள் என அந்த அறிக்கை கூறுகிறது. நீரிழிவு நோயாளிகள் அதிக எண்ணிக்கையில் உள்ள நாடுகள் இந்தியா, சீனா மற்றும் அமெரிக்கா ஆகும். வளர்ந்த நாடுகளில் ஆண்களை விட அதிகமான பெண்கள் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். எதிர்காலத்தில் நகர்ப்புறங்களில் நீரிழிவு நோய் அதிகமாக காணப்படும் என கணக்கிடப்பட்டுள்ளது. 2050ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவில் நீரிழிவு நோயாளிகளின் எண்ணிக்கை 73 விழுக்காடு அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளதாக பன்னாட்டு நீரிழிவு கூட்டமைப்பு வெளியிட்ட அறிக்கை கூறுகிறது. நீரிழிவு குறைபாட்டால் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கையில் இந்தியாவில் சண்டிகருக்கு அடுத்தபடியாக இரண்டாம் இடத்தில் தமிழ்நாடு உள்ளது. தமிழ்நாட்டு மக்கள் தொகையில் 10.4 விழுக்காடு பேருக்கு நீரிழிவு குறைபாடு உள்ளது அண்மையில் நடைபெற்ற கணக்கெடுப்பின் மூலம் தெரிய வந்துள்ளது. அதாவது தமிழ்நாட்டில் 1 கோடிக்கும் அதிகமானோர் நீரிழிவு குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இப்படி உலகம் முழுவதும் மிரட்டிக் கொண்டிருக்கும் நீரிழிவு குறைபாட்டை முழுமையாக குணப்படுத்தும் மருந்து இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் நீலகண்ட பிள்ளையாரை வழிபட்டால் நீரிழிவு குறைபாடு நீங்குவதாக அந்த கோவிலின் தலபுராணம் கூறுகிறது.
நீலகண்ட பிள்ளையாருடைய வரலாறு முன்னோர்கள் வந்து இங்கே வச்சு பூஜித்து வணங்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து துளசி மகாராஜா இந்த பாதையாக வந்தார். வரும்போது எங்கள் ஆளுங்க இங்கே வந்து ஆலமரத்தில் வச்சு நீலகண்ட விநாயகரை வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவருக்கு வந்து நீரிழிவு நோய் இருந்தது. அந்த நீரிழிவு நோயை வந்து ஆவடையார் கோயிலுக்கு போயிட்டுருக்கும்போது இங்கே என்ன ஒரு விளக்கு தெரியுதுன்னு அங்கேருந்து ஒரு வெளிச்சம் தெரியுது அப்படின்ட்டு உடனே அந்த ராஜா இறங்கி உடனே அந்த வெளிச்சம் தெரிஞ்ச இடத்துக்கு வந்தார். எங்கள் முன்னோர்களை இப்போ இருந்து அவருக்கு உடனே துண்ணூறு பூசி உங்களுடைய வியாதி உடனே குணமாயிரும், நீங்கள் கவலைப்படாமல் போங்க அப்படிங்கும்போது அவர் ஆவடையார் போய் திரும்புறதுக்குள்ளே அவருடைய வியாதி குணமாயிருச்சு. வெளிநாடு வெளி மாநிலங்கள் எல்லா ஊர்லேருந்து வர்றாங்க. வந்து நீலகண்ட விநாயகரை வணங்கிட்டு உடனே இந்த குளத்து நீரில் நீராடி நீலகண்ட விநாயகரை வணங்கி போகும்போது அவளுக்கு எல்லா வியாதியெல்லாம் குணமாகிறது. கல்யாணம் ஆகாத ஆளுகள் கல்யாணம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை, எந்த தொழில் துறைகளில் தடை இருந்தாலும் உடனே அந்த தடையை எடுத்தெறிஞ்சிடும். எல்லா விஷயங்களும் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. வெளிநாடுகள் பல மாநிலங்கள் இப்போ எல்லா ஊர்லேருந்து இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. நீலகண்ட விநாயகரை வணங்கி வர்ற ஆளுக்கு அவர் காட்சி அளிச்சுக்கிட்டு இருக்கார். பக்தர்கள் வந்து இப்போ அதிகமாக நீலகண்ட விநாயகரை வணங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க.
இன்னும் சொல்லப்போனால் அந்த குளத்தில் குளிச்சுட்டு அவங்க போனாங்கன்னா அவங்களுக்கு எல்லா காரியமும் சக்ஸஸ் ஆயிரும். எல்லோரும் வந்து நீலகண்ட விநாயகரை வணங்குங்க, சிறப்படையலாம்.
பேராவூரணியில் புகழ்பெற்று விளங்கும் இந்த நீலகண்ட பிள்ளையாருக்கு தீராத வினை தீர்க்கும் நீலகண்ட பிள்ளையார் என்கிற சிறப்பு பெயரும் உண்டு. கிபி 1825ஆம் ஆண்டு தஞ்சாவூரை ஆண்டு வந்த துளசேந்திர மகாராஜாவின் அமைச்சர் நீரிழிவு நோயால் அவதிப்பட்டு வந்துள்ளார். இதற்கு சிகிச்சை பெற திருப்பெருந்துறை செல்வதற்காக பேராவூரணி வழியாக தனது அரசு பரிவாரங்களுடன் சென்று கொண்டிருந்தார். அப்போது இரவு நேரமாகிவிட்டதால் பேராவூரணியில் அரச மரத்தடி ஒன்றில் தனது பரிவாரங்களுடன் தங்கினார். அப்போது பேராவூரணி ஏந்தல் நீலகண்ட பிள்ளையாருக்கு 2 பேர் பூஜை செய்வதையும் திரளான பக்தர்கள் வழிபட்டுக் கொண்டிருப்பதையும் பார்த்தார். உடனே கோவிலுக்குள் சென்ற அமைச்சர் தனக்குள்ள நோயை பற்றி பூஜை செய்பவர்களிடம் கூறினார். அவர்கள், இன்றிரவு நீங்கள் இங்கு தங்கிவிட்டு நாளை காலையில் கோவில் திருக்குளத்தில் நீராடிய பிறகு நீலகண்ட பிள்ளையாரை வணங்கி திருநீறு பூசுங்கள், உங்கள் நோய் உடனே குணமாகும் என கூறினர். அமைச்சரும் அவர்கள் கூறியபடியே செய்தார். உடனே நீரிழிவு நோய் முற்றிலுமாக குணமானதாக இந்த கோவிலின் தல வரலாறு தெரிவிக்கிறது. இக்கோவில் நீரிழிவு நோய்க்கான பரிகார தலமாக விளங்குகிறது. புதிதாக தொழில் தொடங்க விரும்புபவர்கள் பேராவூரணி நீலகண்ட பிள்ளையார் கோவிலுக்கு வந்து விநாயகரை வழிபட்டு தங்கள் தொழிலை தொடங்கினால் பல மடங்கு வளர்ச்சியடைந்து அதிக லாபம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
இந்த நீலகண்ட பிள்ளையார் ஆலயத்தினுடைய நீண்ட நாள் பக்தர். இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபடுறவங்களுக்கு சர்க்கரை நோய் கண்டிப்பாக தீரும் அப்படிங்கிறது இது ஒரு நிவர்த்தி ஸ்தலமாக இதை நாங்கள் எடுத்துக்கிறோம். எல்லா நோய்களுமே இந்த இதில் நிவர்த்தி ஆகும். வந்து இந்த குளத்தில் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு போனீங்கன்னா எல்லா நோயுமே நிவர்த்தி ஆகும். ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமிக்கு முதல் நாள் தேரோட்டம் மிக கடுமையான நிகழ்ச்சியாக இருக்கும். சுற்றி பற்றி இருக்கக்கூடிய கிராமத்துலேருந்து ஒரு 10 லட்சம் பேருக்கு குறையாமல் இதில் கலந்துக்குவாங்க. இந்த கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில். இந்த தஞ்சை மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலாக இது விளங்குது. இதனுடைய தேரோட்டம், தீர்த்த நாள் விழா எல்லாமே மிக சிறப்பாக இதில் இருக்கும்.
நம்பிக்கையோடு வாங்க, நீலகண்ட பிள்ளையாரின் ஆசியால் நோய் நீங்கி ஆரோக்கியமாக வீடு திரும்புங்க.